சமூக சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கங்கள். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக இணைந்திருக்கின்றோம். இன்று இந்த காணொளியில் நாங்கள் என்ன பார்க்க போகின்றோம் என்றால், இஸ்ரேலுக்கு ரகசியமாக உதவிய இந்தியா அம்பலமானது இந்தியாவின் நயவஞ்சகம். இதனை பற்றி தான் இந்த காணொளி வாயிலாக பார்க்க போகின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். Gaza வில் நடைபெற்று வரும் போருக்கு மத்தியில் இந்தியா இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் மற்றும் இராணுவ உபகரணங்களை ஏற்றுமதி செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸ்பெயின் கடற்கரையில் நிறுத்தப்பட்ட ஒரு சரக்கு கப்பலில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளுக்கு முப்பது தொன்களுக்கும் அதிகமான ராக்கெட்டுகள் மற்றும் வெடிப்பொருட்கள் இருந்ததை முதன்மையான சர்வதேச செய்தி ஊடகம் ஒன்று உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த கப்பல் தென்கிழக்கு இந்தியாவிலிருந்து புறப்பட்டு போரினால் பாதிக்கப்பட்ட Gaza பகுதியில் இருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அஷ்டோத் துறைமுகத்திற்கு சென்று கொண்டிருந்தது. செங்கடலில் தொடர்ச்சியான ஹவுதி தாக்குதல்களை தவிர்ப்பதற்காக இந்த கப்பல் ஆப்பிரிக்காவை சுற்றி சென்றது. அதேவேளை பாலஸ்தீன கொடிகளை ஏந்தி துறைமுகத்தில் திரண்ட மக்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொண்டு சென்றதாக சந்தேகத்தின் அடிப்படையில் கப்பலை ஆய்வு செய்ய அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் இடதுசாரி உறுப்பினர்கள் சிலர் ஸ்பெயின் அதிபருக்கு எழுதிய கடிதத்தில் தொடர்புடைய கப்பலானது ஸ்பெயின் துறைமுகத்தில் நங்கூரமிட அனுமதிக்க கூடாது என்றும் கோரியிருந்தனர். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் ஏற்றப்பட்ட கப்பலை அனுமதிப்பது என்பது பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்காக தற்போது விசாரணையில் உள்ள ஒரு நாட்டிற்கு ஆயுதங்களை கொண்டு செல்வதை அனுமதிப்பதாகும் என அந்த ஒன்பது உறுப்பினர்களும் குறிப்பிட்டிருந்தனர். இதனிடையே அந்த கப்பல் ஸ்பெயினிலிருந்து புறப்பட்டு சென்றுள்ளது. தற்போது வெளியான தரவுகளின் அடிப்படையில் அந்த கப்பலில் இந்தியா அனுப்பிய ஆயுதங்கள் இருந்தன என்றே உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை ஏப்ரல் இரண்டாம் திகதி சென்னையிலிருந்து தொடர்புடைய கப்பலானது Israel நோக்கி புறப்பட்டுள்ளது. அதில் இருபது தொன் ராக்கெட் என்ஜின்கள், வெடிக்கும் தன்மை கொண்ட பன்னிரண்டு புள்ளி ஐந்து தொன் ராக்கெட், ஆயிரத்தி ஐநூறு கிலோ வெடிப்பொருட்கள், எழுநூற்றி நாற்பது கிலோ பீரங்கிகளுக்கான வெடிப்பொருட்கள் என பட்டியலிடப்பட்டுள்ளது. மே இருபத்தி ஓராம் திகதி மீண்டும் சென்னையிலிருந்து ஆயுதங்களுடன் புறப்பட்ட கப்பலுக்கு ஸ்பெயின் துறைமுகத்தில் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அதில் இருபத்தி ஏழு டன் வெடிப்பொருட்கள் ஏற்றிச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் மோதல்களை தீர்ப்பதில் இராணுவ நடவடிக்கை தீர்வல்ல என்று நீண்ட காலமாக ஆதரிக்கும் ஒரு நாட்டிலிருந்து ஆயுதங்கள் ரகசியமாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது என்றே கூறப்படுகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் ஆறாம் திகதி ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் கூடாரங்கள் மீது Israel முன்னெடுத்திருந்த தாக்குதலுக்கு பயன்படுத்திய குண்டுகள் அனைத்தும் இந்திய தயாரிப்பு என்ற தகவல் அம்பலமாகியுள்ளது. இந்தியா பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கும் அதேவேளை பாலஸ்தீனம் மீது கொடூர தாக்குதல் மேற்கொள்ளும் இஸ்ரேலுக்கும் கனரக ஆயுதங்களை வழங்கி கொண்டிருக்கின்றது.
இதிலிருந்து இந்தியாவின் நயவஞ்சகத்தனம் அப்பட்டமாகவே உலகிற்கு தெரிய வந்துள்ளது. அந்த தாக்குதலை அடுத்து இந்த விடயம் தொடர்பில் மிக உன்னிப்பாக அவதானம் செலுத்தப்பட்டது. எனவே Israel மீது ஆயுத தடை விதிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபை உள்ளிட்ட பல நாடுகள் தயாராக இருந்தபோது இந்தியா அந்த தீர்மானத்திலிருந்து விலகியது. இவ்வாறான நிலையில் Israel பிரதமர் Netanyahu ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார். இந்தியா எங்கள் நட்பு நாடு, இந்திய பிரதமர் எங்கள் நண்பன் என. எனவே ஆயுத தடை விதிப்பதிலிருந்து இந்தியா நேரடியாக விலகியமை மிகப்பெரிய விடயமாக உலக அரசியல் அரங்கில் பேசப்பட்டு வருகிறது. எனினும் Israel இந்தியாவிற்கு இராணுவ தளவாடங்களை வழங்குவதில் தீவிரம் காட்டி வருகின்றது. அதன் அடிப்படையிலேயே இஸ்ரேலின் ஸ்டெல்த் ஏவுகணையான ஐஸ் பிரேக்கரை இந்தியா வாங்கவுள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியா சீனா, இந்தியா பாகிஸ்தான் எல்லைகளில் நிலவும் பாதுகாப்பு சூழ்நிலைக்கு மத்தியில் Israel உருவாக்கிய ஐஸ் பிரேக்கர் ஸ்டெல்த் ஏவுகணை இந்தியாவின் பாதுகாப்பில் புதிய புரட்சி ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளது. நான்கு மீட்டர் நீளமுடைய இந்த ஏவுகணை நானூறு கிலோவிற்கும் குறைவான எடையிலும் இருநூற்றி ஐம்பது பவுண்டு வார்ஹெட்டுடன் முன்னூறு கிலோமீட்டர் தூரம் வரை பாயக்கூடியது. உயர் சப்சோனிக் வேகத்தில் பாயும் இது தற்காலிக இராணுவ யுக்திகளில் முக்கியமானதாகும். ஐஸ் பிரேக்கர் ஏவுகணை முழுமையாக தானாக இயங்கக்கூடியது என்றாலும் மனிதர்கள் தலையிடும் வாய்ப்பும் இருக்கிறது. இது செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய நுண் தாக்குதல்களை மேற்கொள்கிறது. ஜெட் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், கடற்படை கப்பல்கள், நில அடிப்படையிலான வாகனங்கள் என பல வகையான தளங்களில் ஏவக்கூடியது. இதன் இலகுவான வடிவமைப்பும் பல தொழில்நுட்ப திறன்களும் இந்தியா போன்ற நாடுகளுக்கு மிகப்பெரிய நன்மையாக அமையும். மிக குறைந்த உயரத்தில் பறக்கும் ice breaker very low observable தொழில்நுட்பத்தின் மூலம் அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் தவிர்க்கும் திறன் பெற்றது. எலக்ட்ரோ ஆப்டிகல் சீக்கர் மற்றும் ஏஐ டார்கெட் ரெகக்னைசேஷன் மூலமாக இது சரியான இலக்குகளை மட்டும் தாக்கும். ஜிபிஎஸ் இல்லாமலும் இயங்கக்கூடிய திறன் இதனை ஒரு சிறப்பான யுத்த ஆயுதமாக மாற்றுகிறது. எனவே இவ்வாறான பின்னணியில் இந்தியாவின் நயவஞ்சகம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இஸ்ரேலுக்கு அதிகளவான ஆயுதங்களை அனுப்பி கொண்டிருக்கின்றது. இந்தியாவின் ஆயுத உற்பத்தியில் முப்பத்தி ஐந்து வீதமான ஆயுதங்கள் Gaza வில் மக்களை படுகொலை செய்வதற்காகவே அனுப்பப்படுகின்றன. இவ்வாறான நிலையில் இந்தியாவிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட ட்ரோனை ஈரான் தடுத்து நிறுத்தியுள்ளதாகவும் தற்போது ஒரு செய்தி வெளியாகி பரபரப்பாக பேசப்பட்டாலும் அது தொடர்பான உண்மைத்தன்மை இதுவரை உறுதி செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலியானது நிறைவு பெறுகின்றது. இந்த காணொலி குறித்து உங்களுடைய கருத்தை கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.